அனைத்து பத்திரிகை நண்பர்கள் சொன்னாங்க, இளைஞரணி மாநாடு 100% வெற்றினாங்க. அதற்கு காரணமான சேலத்திற்கு இன்னைக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆனா அது 100% வெற்றி கிடையாது. நாம 40க்கு 40 ஜெயிச்சு, அதுவும் குறிப்பிட்டு இந்த சேலம் நாடாளுமன்ற தொகுதியில அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சா மட்டும்தான் நம்முடைய இளைஞரணி மாநாடு வெற்றி. இது இளைஞரணி தம்பிமார்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை கொடுப்பேன்னு சொன்னாரு, கொடுத்தாரா இல்லையாமா? இங்க இத்தனை மகளிர் வந்திருக்கீங்கல்ல, பயன்படுத்துறீங்களா? நான் கிண்டலுக்காக சொல்லமா, அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த 3 வருஷத்துல 465 கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. எவ்வளவு கோடி? 465 கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. மகளிர் உங்களுடைய வெற்றி, நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய வெற்றி. இப்போ இன்னைக்கு இந்த சேலம் மாவட்டத்துல மட்டும் 20 கோடி பயணங்கள். நீங்களும் கலைஞருடைய பேரன்கள் பேத்திகள் தான். நீங்களும் தந்தை பெரியாருடைய பேரன்கள் பேத்திகள் தான். பேரறிஞர் அண்ணாவுடைய பேரன்கள் பேத்திகள்லாம். நாம் அத்தனை பேரும் ஒரே குடும்பம் தான். மோடி சொல்றாருல, திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, ஒரு குடும்பம் தான் வாழுதுன்னு. ஆமா, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே திமுகவுடைய ஒரே குடும்பம் தான், கலைஞர் குடும்பம் தான்.